பிரபஞ்சத்திற்கு என் வணக்கம். நம் வாழ்க்கையை மாற்றும் பிரபஞ்சம், வாழ் சூழ்நிலையை மாற்றும் பிரபஞ்சம். பிரபஞ்சம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதற்கு நாம் கேட்டதை தர வேண்டும் என்பது ஆக சிறந்த விருப்பம். உண்மையில் நம் மனம் எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கும். நம் மனம் எதையாவது நினைத்து கொண்டே இருக்கும். நம்முடைய மனம் தன்னிடம் இருப்பவைகளை பற்றி ஒருபோதும் சிந்திக்காது. தன்னிடம் எதுவெல்லாம் இல்லையோ, எதுவெல்லாம் தன்னை விட்டு சென்று விட்டதோ அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்ட சின்ன சின்ன கஷ்டங்கள், தவிர்க்க முடியாத அவமானங்கள் போன்றவற்றை நினைத்து தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டும் இருக்கும். இது நம்முடைய அறியாமை எனலாம். நம்முடைய மனதை மாற்றினால் வாழ்வையும் மாற்றலாம். நம்முடைய தேடுதல் நல்ல உறவுகள், நல்ல நட்புகள், பணம், வளர்ச்சி, வெற்றி என்று நீண்ட பட்டியலாக சென்று கொண்டே இருக்கும். நம்முடைய மனத்தெளிவில் நமக்கு எது முதல் தேவை, எது முக்கியம் என்பதை நாம் தெளிவாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்பு பிரபஞ்சத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். பிரபஞ்சத்திடம் வேண்டும்போது நாம் நினைப்பது அனைத்தும் நடந்து விட்டதாகவே நாம் வாக்குறுதி பிரபஞ்சத்திற்கு சொல்ல வேண்டும். நம்முடைய வாக்குறுதி நியாயமானதாகவும் மிக தெளிவாகவும் பிரபஞ்சத்திற்கு சென்று அடையும் போது பிரபஞ்சம் அதை நிச்சயம் நிறைவேற்றி வைக்கும். உதாரணமாக, எனக்கு நல்ல வேலை கிடைத்துவிட்டது, என்னுடைய திறமைக்கு ஏற்ற நல்ல வேலையும் ஊதியமும் கிடைத்துவிட்டது என்று சொல்லும்போது அதற்கு ஏற்றவான வேலையை நமக்கு பிரபஞ்சம் அமைத்து கொடுக்கும். நம் எண்ணங்கள் யாவும் பிரபஞ்சத்திற்கு சென்று பின் நம்மிடமே பிரதிபலித்து திரும்பி வருகிறது. இயற்கை பல வழிகளில் தன்னுடைய குருத்தன்மையை வெளிப்படுத்தி நமக்கு ஆசானாக இருந்து நமக்கு உணர்த்த எத்தனிக்கும். அதை தான் இன்ஸ்டிங்க்ட் அல்லது உள்ளுணர்வு என்கிறோம். உதாரணமாக, நாம் ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன் அதை செய்யலாமா என்ற சந்தேகம் வரும். நமக்கே சந்தேகம் வருவது ஒரு வகை உள்ளுணர்வு தான். சந்தேகத்தோடே நாம் அந்த விஷயத்தை செய்து முடித்த பின் பல நேரங்களில் விளைவுகள் மிக கடுமையாகவும் இருக்கும் பட்சத்தில் நாம் நம்முடைய உள்ளுணர்வை உணரலாம். என் உறவினர் ஒருவர் தன் மகளுக்கு திருமண ஏற்பாடு செய்தபோது மணமகன் வீட்டார் பல்வேறு விதமான வாக்குறுதிகளை அளித்தனர். அஷூரன்ஸ் சொன்ன கூறினர். கவர்ச்சிகரமாக பேசினர். அழகாக மார்க்கெட்டிங் செய்தனர். இப்படி அவர்கள் செய்தபோது ஊர் ஊர் பெண் பார்க்கும் படலத்தில் உற்றார் உறவினர்கள் கூடியிருந்தார்கள். அதனால் மணமகனை நேரில் பார்த்தபோது பெண் த அப்பாவிற்கு மணமகனை பற்றி ஒரு நல்ல நம்பிக்கை வரவில்லை.
அவருக்கு சற்றே சந்தேகம் இருந்தது. ஆனாலும் ஊர் கூடி உறவினர்கள் கூடி பெண் பார்க்கும் படலம் நடந்ததால் அவர் ஒரு அரைமனதாகவோ இல்லை அவர் சம்மதித்தார். உள்ளுணர்வு அவரை எச்சரித்தது. ஆனாலும் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் நடந்து பத் பத்து நாட்களிலேயே மணமகனின் சொரூபம் தெரிந்தது. அவன் அந்த பெண்ணின் நல்ல ஒரு ஜாபுக்காக, வேலைக்காக தான் அவளை திருமணம் புரிந்திருந்தான். அவனுடைய இலக்கு அவளுடைய வேலை மற்றும் பணம் மட்டுமே. அவன் நன்றாக வேலை பார்த்து அந்த பெண்ணை மகிழ்ச்சியாக காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவனிடம் சிறிதளவும் இருந்தது மாதிரி தெரியவில்லை. அவன் அவனுக்கு அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை அவனுக்கு அது ஒரு பொருட்டாக தெரியவில்லை. அந்த பெண்ணின் வாழ்க்கை போராட்டமாக அமைந்தது. அந்த பெண்ணிற்கும் பெண்ணின் பெற்றோர்களுக்கும் அது சிறந்த ஏமாற்றத்தை தந்தது. இப்போது என்னுடைய உறவினர் சொல்கிறார், அன்றே என் உள்மனம் என்னிடம் சொன்னது, எச்சரித்தது. நான் தான் அவர்களின் பேச்சை நம்பிவிட்டேன். நான் சரியான முடிவை எடுக்காத தவறிவிட்டேன் என்று அவர் புலம்புகிறார். இப்படி பிரபஞ்சம் நமக்குள் சில அதிர்வுகளை ஏற்படுத்தி நமக்கு எச்சரிக்கை தரும். ஆகையால் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் வந்தால் அந்த விஷயத்தை நாம் நீண்ட காலம் ஒத்தி போடுவது ந நல்லது என்றே சொல்லலாம். நாம் நம் மன ஓட்டத்தில் சிக்கி திணறுகிறோம். உள்ளதை உள்ளபடி தெளிவாக பார்க்கும்போது நம் உள் சூழலை உருவாக்கிய சங்கிலிகளை நாம் தகர்த்தெறியலாம். நம்முடைய மனதிற்குள் இருக்கும் ஏக்கம், இலக்கு முதலியன தொடர்பான நம்முடைய இயற்கை நகர்த்தி கொண்டே இருக்கும். நாம் வாழ தேவையான எல்லா கருப்பொருள்களும் இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கிறது. ஆனாலும் நாம் நினைத்த மாதிரி நமக்கு வாழ்க்கை அமையவில்லை. ஏன்? நம்முடைய சிந்தனையில் தெளிவு இல்லை. எண்ண ஓட்டம் எண்ண ஓட்டத்திற்குள் நாமே சிக்கி ஒரு வலைப்பின்னலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே நாம் அந்த மன போராட்டங்களை விட வேண்டும். தெளிவான சிந்தனை, துல்லியமான இலக்கு இருந்தால் நம் எண்ணங்களை மிக சரியான அலைவரிசையில் கைபேசி எண்கள் போல் சீரமைத்து பிரபஞ்சத்தை அழைத்தால் பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக பதிலளிக்கும். பிரபஞ்சத்திடம் நாம் எதை வேண்டும் போதும் நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். தெளிவில்லாத கோரிக்கைகள் பிரபஞ்சத்திடம் சென்று அடை சென்று நமக்கு பிரதிபலிக்கும் போது பிரபஞ்சம் நாம் கேட்டதை மட்டுமே செய்யும். அதற்கு நாம் வேண்டியதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே பிரபஞ்சத்தினுடைய இலக்கு. இன்றைய நூற்றாண்டிலும் நாம் நமக்கு நாமே சில கட்டுப்பாடுகளை விதித்து அதற்குள்ளேயே சுழன்று நம் மனதை குறுக்கி நம்முடைய அக சூழ்நிலையை மாற்றாமல் புற சூழ்நிலையின் பரிதாபங்களையே எதிர்கொள்கிறோம். பிரபஞ்ச சக்தி நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, அதுவே நமக்கு மிக சிறந்த ஆசான். ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்த தவறுகிறோம். ஆனாலும் நமக்கு மிக சிறந்த சேவகனாகவும் பிரபஞ்சம் பணி செய்கிறது. கண்டவர் விட்டிலர், விட்டவர் கண்டிலர் என்பார்கள். நாம் உண்மையாக பிரபஞ்ச பேரொளியை தரிசித்தால் நாம் எந்த தோல்வியையும் சந்திக்க மாட்டோம். ஆனால் அதை சரிவர அணுகாமல் விட்டால் உண்மையான இலக்கை ச பல நேரங்களில் அடைய முடியாமல் போய்விடுகிறது. நம்முடைய மனம், சொல், செயல்கள் எல்லாவற்றையும் தாண்டிய சக்தி இந்த பிரபஞ்சத்தில் பரவி இருக்கிறது. அவற்றை நாம் உண்மையாக அனுபவிக்க வேண்டுமென்றால் எண்ணங்களை வரிசைப்படுத்த வேண்டும். எண்ணங்களை தெளிவு பெற செய்ய வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் நெறிபட வேண்டும். பிரபஞ்சம் நிகழ்த்தும் மாயாஜாலம் நமக்குள் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். எப்படி என்றால், நம்முடைய எண்ணங்கள் சரியாக, நல்லபடியாக, ந தெளிவாக அமையும் பட்சத்தில் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். ஆகவே பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களிடம் பேசுவேன். நன்றி, வணக்கம்.